வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கும் சீமானுடைய பேட்டி தான். ஆனால் ஒரு வேலிட் ஆர்கியூமெண்ட் இருக்க மாதிரி இருந்தால் அதனால் அதை பற்றி பார்ப்போம். சீமான் சொல்ல வர்றது என்னென்னா, பா.ஜ.க. ஆளாத மாநில முதல்வர்களின் வீடுகளில் ரெய்டு நடத்தப்படும் நிலையில், அதாவது இடி கேஸ், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸை வந்து அவர் உதாரணம் சொல்கிறது வந்து ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரன், ஹேமந்த் சோரன் அவர், அப்புறம் டெல்லியில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்கெல்லாம் வந்து திருடிட்டு மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோமே. அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்தளவுக்கு மதுபான கொள்கையை உருவாக்குனதே வந்து துட்டடிக்கிறதுக்காக தான். அதை வந்து வியாபாரம் பண்ணுற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், கடைக்காரங்களுக்கு வந்து 5% இருந்த லாபத்தை 12% ரைஸ் பண்ணி கொடுத்து பாதி எங்கிட்ட கொடுத்துங்கன்னு வாங்கினாங்க. இதுதான் குற்றச்சாட்டு. அதாவது 5%லேருந்து அவங்களுக்கு வியாபாரிகளுக்கு 6% லாபமாகும், மீதி அடிக்கிற கொள்ளையை வந்து இவங்களுக்கு கொடுக்குறதாகும். அப்படி பண்ணாலுமே வியாபாரிகளுக்கு கிட்டத்தட்ட 20% அதிகமான லாபம் அப்படியே கிடைக்கும். ஜஸ்ட் லைக் that. 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா 1 கோடி 20 லட்ச ரூபா கிடைக்கும் அந்த மாதிரி. ஏன்னா 5%லேருந்து 6%ங்கிறது 20% கூடுறது, 1% கூடுறது வந்து ஓவராலாக அது 20% கணக்கு வரும். கணக்கு சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ் அது. ஸோ இவங்க வந்து 12% ரைஸ் பண்ணி அதை வந்து பாதியை இவங்க வாங்கிக்கிட்டாங்கிறது குற்றச்சாட்டு. அந்த பணத்தை வந்து தேர்தலுக்கு செலவழிச்சாங்க அப்படிங்கிறது. அதாவது தேர்தல் பத்திர ஊழல் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போய் இது நியாயம் இல்லை, சட்டப்புறம்பானதுன்னு சொல்லி அவங்க காலி பண்ணி விட்டாங்க. அதை வெளிப்படையாக வாங்குறோம்னு சொல்லிட்டு அதில் பா.ஜ.க பண்ணி அந்த அந்த தவறை எல்லா கட்சியினரும் செய்தனர். பா.ஜ.க கொண்டு வந்த சட்டத்தை பயன்படுத்தி பாஜகவுக்கு மிக அதிகமான பணம் கிடைத்தது. மற்ற கட்சிக்காரங்களும் சளைத்தவர்கள் இல்லை, ஆயிரக்கணக்கான கோடியரை அடித்தனர். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அந்த மாதிரி அந்த கேஸில் வந்து ஊழல் சம்பந்தமான பண மாற்றம் இருந்தால் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வர்றதுக்கு ஒரு இடம் இருக்குது, முகாந்திரம் இருக்குது. இந்த ஃபைனான்சியல் டாஸ்க் ஃபோர்ஸ்ன்னு சொல்லி உலக அளவில் ஃபைனான்சியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ்னு ஏதோ ஒரு பேர், FATXன்னு வரும். அந்த குரூப் தான் வந்து பயங்கரவாதிகளுக்கு பணம் பரிமாற்றம் செய்கிறத தடுக்கணும், நாடுகளே செய்கிறாங்க, அது கடுமையான சட்டம் கொண்டு வரணும்னு கொண்டு வந்ததன் அடிப்படையில் தான் அந்த சட்டம் வந்தது. அந்த சட்டத்தில் அந்த மாதிரி பயங்கரவாதிகளுக்கு பணம் போகிறது, போதைப் பொருள் மூலம் பணம் சம்பாதித்து அங்கங்கே அனுப்புறது, அப்புறம் பெண்களை தவறான முறையில் பயன்படுத்தி செய்கிறது, அந்த மாதிரி அதை மாற்றுறது, ஊழல் மூலம் வர்றது, இந்த மாதிரி பல தவறுகள் அதில் இருக்குது. அந்த மாதிரி இதில் பண பரிமாற்றம் இருந்ததுன்னா இடி வந்து அதில் படிக்கும். செய்கிற தவறுகளுக்கு ஒரு தண்டனையும் அதன் மூலம் ஏற்படுற பணப்பரிமாற்றத்துக்கு இன்னொரு குற்றச்சாட்டாகவும் அந்த மாதிரி வருது. அதன் அடிப்படையில் மத்திய அரசு அதே மாதிரி ஹேமந்த் சோரனுக்கு வந்து இது ஊழல் குற்றச்சாட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு, ஹேமந்த் சோரனுக்கு வந்து நில ஊழல், நிலங்களை வந்து சுவாகா பண்ணிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு.
இந்த ரெண்டு இதுலேயும் அவங்க கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 4-5 மாதம் 6 மாதம் அந்த மாதிரி ஜெயிலில் இருந்து கேஸ் முடிகிறதுக்கு லேட்டாகும், அதனால் அது வரைக்கும் அவங்க இன்டரிம் இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு, சுப்ரீம் கோர்ட்டினுடைய வழிகாட்டுதல் அப்படி ஜாமீனில் வெளியே இருக்கிறாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, சீமான் சொல்கிறது, அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில், ஹேமந்த் சோரன் வீட்டிலலாம் வந்து மத்திய அந்த அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தினாங்க. ஆனால் தி.மு.க. தலைவர் ஸ்டாலினின் வீட்டுக்கு ரெய்டு ஏன் நடத்தவில்லை? அப்படி என்றால் கரைபடியாத தூய்மையான கையா அது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது நியாயமான கேள்வி. ஏன்னா நம்ம கண்ணோட்டமாக தெரியுது, மணல் கொள்ளை, அதில் உள்ள லஞ்ச பணம் அது வந்து பெரிய லெவலில் 4000 கோடிங்கிறதுலேருந்து இவர் பழ கருப்பையா சொன்னாலாம் கணக்கு வழக்கெல்லாம் சொன்னார். கோர்ட்டுகளில் இப்போ அவங்க நடைமுறைப்படுத்தி கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கிறது வந்து 4000 கோடிக்கு மேலே. 4000 கோடி வந்து சிறிய தொகை அல்ல, மிகப்பெரிய பணம். அந்த மாதிரி விஷயத்துக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கட்டாயமாக தலையிடலாம். அது தலையிடக்கூடாதுன்னு ஒரு கேஸ் நடத்திக்கிட்டுனா ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு. பட் ஆனால் கோர்ட்டு சொல்லிடுச்சு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதே மாதிரி கலெக்டர்கள் வந்து கூப்பிட்டா அவங்களுக்கு போய் அவங்க விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. கலெக்டர் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சண்டை போட்டு பார்த்துச்சு, சுப்ரீம் கோர்ட்டில் போய் உத வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அப்போது தன்னுடைய அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது, அது விசாரணை குற்றவாளியே கிடையாது, சாட்சிகளாக அதுக்கே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கனாலே அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். இது ஒரு பக்கம். தி.மு.க. மந்திரி ஒருத்தரே வந்து குறைந்த காலத்தில் 30,000 கோடி வரைக்கும் சம்பாதிச்சாங்க. அதை எப்படி நிர்வாகம் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்கிறதெல்லாம் பேட்டி கொடுத்தான்னு தான் ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். அவரை உடனே அந்த மந்திரியை வந்து மொத்தமாக டிஸ்மிஸ் பண்ணாமல் லாக்காவை மட்டும் மாற்றி டிபார்ட்மெண்ட்டை மாற்றி வேறு இதில் டம்மியாக உட்கார வைக்கிற மாதிரி வச்சாங்கன்னு வைங்களேன். இந்த மாதிரி நடந்தது. இதெல்லாம் இப்போது நடந்தவை, யூகம் கிடையாது. அவரை மாற்றியது அதுக்கு காரணம் அவங்க எதை வேணாலும் சொல்லலாம். பட் அந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் ஆன உடனே சைலண்ட்டாக அதை பற்றி பெருசாக பேசாமல் அது வந்து அவர் தரப்புலேருந்து இது வாய்ஸ் ஃபேக்காக பண்ணிட்டாங்கன்னு என்னமோ சொன்னார். அப்போ அதை விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். அது என்னாச்சுன்னு தெரியல, அப்படியே கமுக்கமாக முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த அளவுக்கு பண நடமாட்டத்தை பற்றி மிகப்பெரிய அளவில் இப்போ இதெல்லாம் இந்த ஆடியோ ரிலீஸுங்கிறது வந்து அந்த ஆடியோவே கேட்டேன். அவர் இங்கிலீஷில் சொல்கிறது வந்து அந்த கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட அவர் தான் பேசுகிறார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனுடைய எதிர்வினை என்னென்னா, அவரை டிபார்ட்மெண்ட் மாற்றி வேறு இதில் தூக்கி போட்டாங்க. அவர் கட்சியில் முக்கியத்துவம் முதல் ரொம்ப ஃப்ரண்ட் லைனில் இருந்தவர். இப்போ கட்சி விழாக்கள் எதுவும் பெருசாக அவரை கூப்பிடறதில்ல. அந்த மாதிரி அதாவது மொத்தமாக கழட்டி விடாமல் மேபி அவருக்கு எல்லாம் தெரியும், he should not spill the bean இருக்கலாம். அவர் வந்து எல்லாத்தையும் வெளியே இது பண்ணிடக்கூடாதுன்னு இது பண்ணிருக்கலாம், நம்ம எடுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி சந்தேகத்துக்கு இடம் இருக்குதே. இந்த நடந்தும் இங்கே ஏன் இடி ரெய்டு பண்ணலன்னு சொல்லி சீமான் கேட்குறாரு. நியாயமான கேள்வி. ஏன்னா அப்படின்னா அது என்ன கரைபடையாத கையை நீங்கள் சொல்கிறீங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. நினச்சிருக்கேன்னு கேட்கல, அப்படி என்றால் கரைபடையாத தூய்மையான கையா இது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இது மிக மிக நியாயமான கேள்வி. அது அவர் என்ன அதுக்கு குற்றச்சாட்டாக வைக்கிறார் சீமான் வந்து, உங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்குது, சரியாக கப்பம் கட்டி வருவதால் முதல்வர் ஸ்டாலின் வீட்டு பக்கம் எல்லாம் ரெய்டு வராது, இது மறைமுக உறவு கிடையாது, நல்ல உறவு, வெளிப்படையான கூட்டணி அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இது வந்து சீமானுடைய குற்றச்சாட்டு நியூஸ் பேப்பரில் வந்திருக்குது, தினமலர் பத்திரிகையில் வந்திருந்தது. அதை பார்த்து இவருடைய கேள்வி எழுப்பும் நியாயங்களை பார்ப்போம். அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தலையிடக்கூடிய கேஸ் இருக்குதுன்னா போய் ரைடு சீஃப் மினிஸ்டர் வீட்டில் கூட பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அது கோர்ட்டும் ஏற்றுக்கிடுச்சு. பண்ணலாம் சட்டப்படி யாரும், அதாவது கவர்னர், பிரசிடெண்ட் இந்த மாதிரி இதுதான் வந்து கான்ஸ்டியூஷனல் பாருங்கிறது கிளியராகவே இருக்குது. மற்றவங்க அவங்களும் வந்து குற்றச்சாட்டுன்னு வெளியே வந்த பிறகு அது, அதாவது அரசு நடவடிக்கையின்படி குற்றச்சாட்டு கொண்டு வர முடியாது. ப்ரைவேட் குற்றம் ஏதாவது இருக்குன்னா அவங்க பதவியில் இல்லாத போது பண்ணுற மாதிரி தான் இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. சரி, முதலமைச்சர் அதில் வரல. குற்றச்சாட்டு வந்து கைது லெவலுக்கு போச்சுன்னா, இப்போ ஜெயலலிதா மேலே அந்த மாதிரி டான்சி ஊழல் அதுன்னு பிரச்சனை வரையில் வந்து அவங்க பதவியை ராஜினாமா செய்து விட்டு கேஸ்லேருந்து பிறகு வெளியே வந்த பிறகு, அதாவது ஜாமீனில் வந்த பிறகு திருப்பி பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அந்த மாதிரி நடந்தது இது. அதே மாதிரி ஹேமந்த் சோரனும் அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு சொன்னோன்னே ராஜினாமா பண்ணிவிட்டு அவருடைய அடுத்த லெவலில் உள்ள குடும்பத்திலே கொண்டு வராங்கன்னா இல்லை வேறு அடுத்த லெவலில் ஒருத்தரை வச்சுட்டு ஜெயிலுக்கு போனார். ஜாமீன் வந்த பிறகு திருப்பி பதவி ஏற்றுக்கிட்டார். ஆனால் அந்த கிரேட் மேன் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நான் ஜெயிலுக்குள்ளே இருந்து அரசாங்கம் நடத்த போகிறேன் அப்படின்னாரு. அதாவது குற்றவாளி விசாரணை கைதி வந்து நமக்கு முதலமைச்சர்னு சொல்கிற மாதிரி. இதை விட பெருமை டெல்லி மக்களுக்கு வேறு எதுவும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி நடந்தது. அதுக்கு ஒரு நடவடிக்கை மத்திய அரசு எடுக்கலை. அவங்க பொலிட்டிக்கல் காரணமாக தான் இருக்குது. ஏன்னா நடவடிக்கை எடுத்தால் அந்த மனிதர் மேல் அனுதாபம் வந்து இன்னும் ஓட்டு அதிகம் ஒன்றும் பயம் இவங்க இருந்திருக்கும் பிஜேபிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குது. ஏன்னா இது வந்து அப்போவே டிஸ்மிஸ் பண்ணியிருக்கலாம். நீ வேறு சிஎம் வரலன்னா நான் டிஸ்மிஸ் பண்ணுவேன்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். சஸ்பெண்டட் அனிமேஷன்லேயே வச்சுருந்துருக்கலாம். அதை செய்யவில்லை அவர்கள். சரி, ஆனால் சுப்ரீம் கோர்ட் ஜாமீன் கொடுக்கையில் வந்து நீ சிஎம் ஆஃபீஸ் பக்கத்துக்குள்ளே போகக்கூடாது, ஃபைலை பார்க்கக்கூடாது, எந்த மாதிரி ஃபைல் எது ஜென்ரலாக ஃபைலை பார்க்கக்கூடாது, ஆனால் லெஃப்டினன்ட் கவர்னர் கையெழுத்துக்கு போக வேண்டிய ஃபைலை ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு மட்டும் நீ பார்க்கலாங்கிற மாதிரிலாம் கண்டிஷன் போட்டால் என்ன அர்த்தம்? நீ கிட்டத்தட்ட சிஎம்மாக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு உடனே ரோசம் வந்து நான் வந்து டெல்லி மக்களுக்காக தினம் தினம் தூங்காமல் முடிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு ரெண்டு கதை டயலாக் பேசி, இந்த மாதிரி வெத்து டயலாக்கும் வீண் குற்றச்சாட்டுகள், மற்ற எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு அபாண்டமாக சொன்ன மனிதர் ஊழல்வாதி. அதுதான் அங்கே உள்ள பிரச்சனை. அவர் பதவியை விட்டுட்டு இன்னொரு ஜால்ராவை சிஎம்மாக உட்கார வச்சிட்டாரு. இந்த அளவுக்கு நடக்கும்போது தமிழ்நாட்டில் வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் நடக்கிறது வந்து மந்திரி சொன்னார்னு மட்டும் இல்லை, ஊழலுக்காக ஜெயிலுக்கு போனவர் ஜாமீனில் வந்த உடனே, அவர் ஜெயிலில் இருக்கையில் ஜாமீன் கிடைக்காத காரணம் அவர் மந்திரியாக இருக்காருன்னு சொன்னோடனே உடனே மந்திரி பதவியை வந்து ராஜினாமா பண்ணுறாருன்னு வச்சாங்க. அப்போ அவர் ஒரு வருஷத்துக்கு மேலே உள்ளே இருந்துட்டு பிறகு சரின்னு வெளியே அனுப்பி விட்டாங்க. கேஸ் எப்போ முடியும் அவர் ஜாமீனில் போட்டுருந்தார். வார வாரம் போய் கையெழுத்து போட சொன்னாங்க. வந்த உடனே அவருக்கு மந்திரி பதவியை கொடுத்தாரு. ஏன்னா அவர் தியாகியான். அவர் எப்படி தியாகினா, இவர் தான் அவர் மேலே குற்றச்சாட்டே சொன்னார். ஏன்னா அப்போ வேறு கட்சியில் இருக்கையில் இவர் ஊழல் பண்ணார், இப்போ டிரான்ஸ்போர்ட்டில் வேலைக்கு வாங்கி தரேன்னு சொல்லி ஏகப்பட்ட காசு வாங்கிட்டாருன்னு சொல்லி இவர் பப்ளிக்காக குற்றச்சாட்டை சொன்னவர் முதலமைச்சராக, அப்போ எதிர்கட்சியில் இருக்கிறவர். இப்போ அவர் ஏன்னா அப்போ வருமானத்தில் பங்கு வருதுன்னு தானே அர்த்தம். நீங்கள் யார் மேலே குற்றச்சாட்டு சொன்னீங்களோ அவர் ஜெயிலிருந்து வெளியே வராரு, ஜாமீனில் விடுதலையாகி அல்ல, தியாகம் பண்ணிட்டு வராரு அப்படிங்கிறாரு. அப்போ உங்கள் குற்றச்சாட்டுக்கு என்னன்னு சொல்கிறது? கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா நமக்கு தலை சுத்தம். ஏன்னா இவ்வளோ விவஸ்தை இல்லாமல அரசியலில் நடக்கிறதுன்னு அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, அவரை வந்து உடனடியாக மந்திரி பதவி கொடுத்தாச்சு. பொன்முடி கன்விக்ட் ஆனார். இப்போ சுப்ரீம் கோர்ட் போய் கன்விக்டை நிறுத்தி வைத்ததுனால் உடனே அவருக்கும் மந்திரி பதவி கொடுத்தாச்சு. கன்விக்ட் ஆன உடனே பதவி போயிடுச்சு அவருக்கு. திருப்பி வந்து அவர் சுப்ரீம் கோர்ட்டு போனோடனே மேல் விசாரணை அப்பீலுக்கு போயிருக்காரு. கன்விக்டை கோர்ட் நிறுத்தி வச்சிருக்கு. அதனால் உடனே அவருக்கு அதே ஸ்பீடில் அவருக்கும் மந்திரி பதவி கொடுத்தார். இந்த மாதிரிலாம் இருக்கையில் வந்து இவர்களை அப்பழுக்கு இல்லாதவர்கள் என்று எப்படி கருத முடியும்? ஒன்று, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏற்கனவே இந்த கட்சியினுடைய வரலாறுகள் நாட்டுக்கும் தெரியும். எத்தனை ஊழல்கள், எத்தனை ஊழல் குற்றச்சாட்டுகள், எத்தனை முறை ஜெயிலுக்கு அவங்க மந்திரிகள்லாம் போயிட்டு இருந்தாங்க. கருணாநிதியே சர்க்காரியா கமிஷனில் வந்து விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்தவர் என்று குற்றச்சாட்டப்பட்டவர். அதாவது அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு, ஜெயிலுக்கு போகாமல் இருக்க விவரமாக இந்திரா காந்தியோட ஒரு கூட்டணி போட்டு சரி கட்டி முடித்தார். அரசியல் மூலமாக ஊழல் குற்றச்சாட்டை தவிர்த்து விட்டு வந்து விட்டார், அதாவது கேஸ் எதுவும் பார்க்காம. சரி, 2G ஊழலில் வரையில் அவருடைய மனைவி, மகள் ரெண்டு பேருமே குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்க. மகள் கொஞ்ச நாள் உள்ளே இருந்துட்டு வந்து ஜாமீனில் வந்தாச்சு. கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. கேஸில் லோயர் கோர்ட்டில் தப்பிச்சு வந்துட்டாங்க. இப்போது ஹைகோர்ட்டில் அப்பீல் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்பது நம் கருத்து. மகள் வந்து ஜெயிலில் இருந்துட்டு வந்தாச்சு. இதே குடும்பம், இந்த தமிழ்நாட்டு ஆளுங்கட்சி குடும்பத்தை பற்றி நான் பேசுகிறது. அது அவருடைய மனைவியை வந்து அது பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு சொல்லாத குறை அளவுக்கு அஃபிடவிட் போட்டிருந்தாங்க. அதான் அவங்க உடல்நிலை சரியில்லை, வயசாகி போயிடுச்சுங்கிறது போடு நிறுத்தாமல் அவங்க எழுதியிருக்கிறதுக்கு சுருக்கமாக சொன்னால் கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்சுன்னு சொல்கிற மாதிரி அர்த்தத்துக்கு அந்த அந்த அஃபிடவிட்டில் கொடுத்துருந்தாங்க. ஜாமீன் வாங்க, முன் ஜாமீன் வாங்குறதுக்கு, அதாவது அவங்கள கூட்டு விசாரிக்கக்கூடாதுங்கிறது. பொதுவாக மனநிலை சரியில்லாதவங்களுக்கு வந்து சட்டத்தினுடைய பார்வை வேறு மாதிரி போகும். கிட்டத்தட்ட அவங்க கொடுத்த அவருடைய அவங்க உடல்நிலைன்னு சொல்லி அப்படி பழி போட்டாவது கேஸில் தப்பிக்கிறதுக்கும் தயாராக இருந்தாங்க அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. அதாவது கருணாநிதி அவருடைய மனைவியை அவர் உடல்நிலை பாதிப்புன்னு சொல்லி செய்த அவங்க அஃபிடவிட்டில் கொடுத்தது, நானாக சொல்லலை எதுவுமே, அஃபிடவிட் கொடுத்ததாக பேப்பரில் வந்ததை பற்றி நான் சொல்கிறேன். இப்படி சொல்லி அவங்க மேலே ஏன்னா வயது அதிகமாகிடுச்சு, அதனால் அவங்க அதோட விட்டுட்டாங்க. ஏன்னா குற்றவாளி, நேரடி குற்றவாளி அவங்க கிடையாதுங்கிறது நியாயமானதும் கூட. ஏன்னா அவங்க வந்து பங்குதாரருங்கிறத தவிர்த்து நேரடியாக தவறுகளில் அவங்க இறங்கி இருந்திருப்பாங்கலாம் கிடையாது. பலன் அனுபவிச்சாங்கன்னா அது உண்மை. ஏன்னா இவங்க கருணாநிதி வந்து இளம் வயதில் ட்ரெயினில் வர்றதுக்கே காசு இல்லைன்னு சொல்லியிருந்த நிலைமையெல்லாம் வரும்போது இன்றைக்கி பெரிய உலக பணக்காரங்களாக இருக்கிறாங்கிறது கதை எழுதி தான் வந்தாங்கன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இருக்கட்டும். இப்போது இந்த அளவுக்கு குற்றச்சாட்டுகள் இருந்து அந்த முதல் குடும்பத்திலையும் ஜாமீனில் தான் இருக்கிறாங்க சில நண்பர்கள். சரி, அதே மாதிரி சன் டிவி குரூப் எடுத்துக்கிறோம். அவருடைய தந்தையார் வந்து படிப்புக்கு முரசொலி மாறன் படிக்கிறதுக்கு வந்து எம்ஜிஆர் சப்போர்ட்டில் தான் அவர் படித்தார் அப்படிங்கிறாங்க. அப்போ வளர்ந்து வர்ற காலத்தில் அவங்க வசதி இல்லாமல் இருந்தவங்க. இன்றைக்கி அவங்கள அப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்களுடைய முதலீடு என்னென்னா தொழிலில் வளர்ந்தா எங்கேருந்து வந்தது காசு சொன்னால் வேடிக்கை தான். ஏன்னா அது இந்த 2G ஊழல் வரையில் வந்து ஏர்செல் ஓகே, ஆனந்தமூர்த்தி ஒருத்தருக்கு விற்க சொல்லி அவர் நெருக்கடி கொடுத்தாங்கன்னு சொல்லி ஏர்செல் சிவசுப்பிரமணியம் நினைக்கிறேன். ஏன்னா அது சந்தேகம் என்னென்னா பினாமிங்கிற மாதிரி ஏதோ சொன்னாங்க. அப்படி நெருக்கடி கொடுத்தாங்கன்னா ஒரு கேஸ் வந்தது சன் டிவி மேலே. தயாநிதி மாறன் வந்து மந்திரியாக இருந்துக்கிட்டு அவர் பண்ண ஊழல்னு சொல்லி அவர் மேலே ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று டெலிஃபோன், வீட்டிலே டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் வச்சு பண்ணிக்கணும். அதை அதாவது அரசாங்கத்தை டெலிஃபோன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சன் டிவி பயன்படுத்தினாருங்கிறது வந்து குற்றச்சாட்டு. அதுவும் ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அது போக இந்த ஏர்செல் இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சன் டிவியில் இன்வெஸ்ட் பண்ணது அது வந்து திருட்டு பணம், அதாவது லஞ்ச பணம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டு. இதுவும் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, முடியலை, முடிவுக்கு வரவில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த மாதிரி எதை எடுத்தாலும் இது எல்லாம் விட இவர்களுடைய வசதி எங்கேருந்து எப்படி வந்தது அவங்க தான் விளக்கம் கொடுக்கணும். இப்போ அண்ணாமலை வந்து 400 கோடி 500 கோடின்னு சொல்லி நிறையா இது பண்ணார். அதெல்லாம் தொழில் மூலம். தொழில் எங்கேருந்து எந்த தொழில் வந்தது? அரசியலால் தொழிலை பெருக்கி கொண்டனர் அப்படி வேணால் சொல்லிக்கலாம். சரி, இந்த அளவுக்கு மிக மிக நேர்மையான கூட்டங்கள் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்கிறாரு. அடுத்து ஒரு கேள்வி அவர் சொல்கிறது, பாஜக ஆளும் மாநில முதல்வர்களையோ அமைச்சர்களையோ பிரதமர் எளிதாக சந்திக்கிறாராம். அது என்னமோ அப்பாயின்மெண்ட் கேட்டால் கிடைக்கத்தான் செய்யுது, இவர் சந்திக்கிறாங்களா இல்லைன்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் ஒரே நாளில் காலையில் முதல்வர் ஸ்டாலினை சந்திக்கிறார், மாலையில் உதயநிதியை சந்திக்கிறார். ஏதோ பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி போல சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லி இன்னொரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். இவங்க தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு எதிர்ப்பாக அரசியல் செய்கிறோம்னு சொல்லிட்டு சில நேரத்தில் அராஜகம் நடக்கிறது. இப்போது கஸ்தூரி விஷயத்தை பற்றி வேறு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த மாதிரி என்ன பெரிய பஞ்சமாக பாதகத்தை செய்த மாதிரி அந்த மாதிரி பேசுனது தவறு. அதை மன்னிப்பும் கேட்டுருச்சு, வார்ன் பண்ணி விட்டுருக்கலாம். என்னமோ தனிப்படை போட்டு அது இதுன்னு சொல்லி பண்ணுறது. ஆனால் அதே நேரத்தில் அவங்களுடைய இப்போதைய பேச்சாளர் ஒருத்தர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி நாராசமாக இருக்குது பேசுகிறதெல்லாம். பெண்களை அவமானப்படுத்த இழிவுபடுத்த எல்லாமே நடக்கும் அந்த மனிதர் பேசுவதை. ஒரு நாள் கட்சியில் விட்டு வளர்த்தணும்னு சொல்லிட்டு திருப்பி அதே கட்சியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. அந்த கட்சியினுடைய சார்பாக ஸ்டார் பேச்சாளர், அதான் நட்சத்திர பேச்சாளர் நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. பழைய பேச்சாளரை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தீப்பொறி ஆறுமுகம் வெற்றி கொண்டாலாம் பேசினா காதில் நமக்கு ரத்தம் வரும். அந்த அளவுக்கு ஆபாசமாகவும் நாராசமாகவும் பேசக்கூடியவர்கள். இந்த மாதிரி இவங்களை வளர்த்து விட்ட கட்சி வந்து திமுக. சரி, இப்படி இருக்கையில் இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இவங்க உடனே சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு ஆச்சரியமாக இல்லை. சென்னையினுடைய மெட்ரோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்னு அப்ரூவ் பண்ணல, இவங்க ஆரம்பிச்சிட்டாங்கிற ஒரு இஷ்யூ வந்தது. அதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். டெக்னிக்கலாக நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்குறதுனா அவங்க என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்தாங்கன்னா அதை எப்படி நீங்கள் உங்கள் இஷ்டம் நான் இப்படி தான் பண்ண, நீங்கள் காசு ஒன்று எப்படி கேட்க முடியும்னு ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஆனால் ஒரு ஸ்டேஜில் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. டெக்னிக்கல் ரீசனை விட்டு சரி அதை எப்படி சரிப்படுத்தி மத்திய பங்கை கொடுக்கணுங்கிறத வந்து அரசாங்கம் செய்ய வேண்டும், மத்திய அரசு தனது பங்கை கொடுப்பதற்கு முன் வர வேண்டும்னு. அதுக்கப்புறம் நான் இதை வந்து இவங்க வம்புக்கே பண்ணால் கூட, ஏன்னா அது திட்டம் ஆகாதுன்னா நடத்த விடக்கூடாது, திட்டம் ஆகிறது தேவைப்பட்டது அப்படிங்கும்போது மத்திய அரசு வந்து டெக்னிக்கல் கிரவுண்டு இவங்க வம்புக்கு தான் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சாலுமே மத்திய அரசு வந்து அதுக்கு அதனுடைய பங்களிப்பை செய்வதற்கு உடனடியாக ஸ்டெப்ஸ் எடுக்கணுங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த சமயத்தில் இவர் போய் பேசினார். என்ன ஆச்சரியம்னா, அதே வாரத்தில் அப்போ வந்து சம்மந்தப்பட்ட துறை மந்திரி வந்து ஹரியானா எலெக்ஷனில் இருந்தனால அவங்க இந்த அர்பன் டெவலப்மெண்ட் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்குரிய ஒர்க்கை மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் மொதல் மாதம் அவங்க தான் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடாது, டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்கணும். அப்போ கொஸ்டின் கேட்டு லேட் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கிட்டோமே. நிதி மந்திரி சைட்லேருந்து, அதாவது ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து அதை கேபினட் அப்ரூவலுக்கு கொண்டு போய் அதே வாரத்தில் ஒரு 2-3 நாளில் வர அந்த இவர் சந்தித்து வந்த மாதிரி புதன்கிழமை வந்து அப்ரூவ் பண்ணி கவர்மெண்ட் சைட்லேருந்து 6,000 7,000 கோடி ஏதோ மத்திய சர்க்கார் கொடுக்குறது, மீதி இவ்வளவு கடன் ஒரு 50,000 60,000 கோடி கடனுக்கு வந்து அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏதோ இது அப்ரூவல் கொடுத்துருந்தாங்க. அந்த வேகம் 2-3 நாட்களில், 2 நாட்களில் ஒரு அதுக்கு முத வரைக்கும் முடியாதுன்னு நிதித்துறையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. முடியாதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா இவங்க ஒழுங்காக கொடுக்கலங்கிறத குற்றச்சாட்டு. இவங்க வந்து திமுக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியிலேருந்து அதிகாரிகளை குறை சொல்ல வேண்டும். ஏன்னா அது கரெக்டான தேவையான விஷயங்களை கொடுக்காம ஒரு ப்ரப்போசல் போடுறாங்கன்னா அதுக்குரிய தேவையான எல்லா அம்சங்களையும் கொடுத்தா தான் அது நியாயப்படி. இல்லைன்னா நாளைக்கு அவங்க அப்ரூவலுக்கு வச்சவங்க மேலே நாளைக்கு கேஸ் வரும். அப்படிலாம் யோசிக்காமல் இவங்க பண்ணுறது தப்பு. ஸோ அதிகாரிகளை வந்து திமுக வந்து நெருக்கடி கொடுத்துருக்கணும். இப்போ சரி, அதிகாரிகளை சரிப்படி கொடுக்க விடாமல் வச்சாங்கன்னா அப்போது அரசாங்கத்தின் மேல் நாம் குற்றம் சாட்ட வேண்டும், ஆட்சி செய்பவர்கள் மேலும். இது என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நடந்தது என்னென்னா, கேட்ட தகவல் வரவில்லைங்கிற மாதிரி அவங்க சொல்லி தான் எடுத்துக்கிட்டாங்க. அதை வந்து ஸ்டாலின் போய் சந்தித்த 2 நாளில் அந்த அர்பன் டெவலப்மெண்ட் மந்திரி இல்லாமலேயே கேபினெட்டுங்க எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அது சர்க்குலேஷன் போகும். அவங்களுடைய கருத்துக்களை சொல்லி அதுக்கப்புறம் மீட்டிங்க்கு வருவாங்க. அதெல்லாம் 2 நாளில் முடித்து கேபினட் அப்ரூவலும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த வேகத்தை பார்க்கும் பொழுது திமுக சைடில் பாஜகவினுடைய மேலிடம் ஒரு சாஃப்ட் கார்னர் வைப்பதற்கு காரணம் என்ன? ஏன்னா தவறு நடப்பது நம் கண்கூடாக தெரிகிறது. மணல் கொள்ளை ஊழல் ஒன்று போதும் சொல்கிறதுக்கு. ஊழல்வாதிகளை திருப்பி மந்திரி சபையில் சேர்க்குறாங்க, அவர் தியாகின்னு சொல்லிக்கிட்டு. ஒன்றுமே நடக்கலைன்னு சொல்கிறாங்களா? அப்போது மணற்கொள்ளையை பற்றி சொல்லும்போது ரைடு போடுற அளவுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்ல வர்றாங்களா அப்படிங்கிறது சீமானுடைய கேள்வி நியாயமான கேள்வியாக நமக்கு படுகிறது. அதோடு அவர் வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கும்போதே அந்த கட்சி நிகழ்ச்சிக்கு பாஜக வரவில்லைங்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியலை. ஆனால் திமுக கூட்டணியில் இல்லாத போது கருணாநிதி நினைவு நாணயம் வெளியிட்ட, அது நினைவு நாணயத்துக்கு வந்து அவங்க கட்சியிலேருந்து காசு கொடுத்துருப்பாங்க, பணம் கொடுக்காமலாம் அரசாங்கமாக போடலை. பணம் கட்டினா அவங்க நினைவு நாணயம் கொடுக்குறாங்க, அதில் பிரச்சனை இல்லை. அது வந்து நாம்ஸ் ஆர்பிஐயில் வந்து குறிப்பிட்ட ஒருத்தருக்கு ஏதாவது கமமரேட்டிவ் காயின் நினைவு நாணயம்னு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு சில பணம் ஃபீஸ்லாம் கட்டினா அது பண்ணுறாங்க. அதுபடி இவங்க திமுக பண்ணியிருப்பாங்க. இது அரசாங்கமாக மத்திய அரசாங்கமாக செய்தது கிடையாது அது. ஸோ அப்படி இருக்கையில் அந்த நிகழ்வு இவங்களுக்கு ஊர் பூரா கருணாநிதி பேர் வைக்கிறாங்க. டாஸ்மாக் விட்டுட்டாங்க, மற்றபடி எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரை வச்சு கலைஞர் பேர் அப்படின்னு சொல்லி வச்சு அவங்க எல்லா திட்டங்களும் நாங்கள் வேறு வேறு யார் பேரை வைக்க முடியாது. நியாயமாக டாஸ்மாக்கும் அவங்க அவர் பேரை வைக்கணும். கலைஞர் அயலக சாராயமாக, அது தமிழில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில, சாராய விற்பனை மையம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஏன்னா அவர் தான் மதுவிலக்கை ஒழித்து விட்டு மதுவை கொண்டு வந்தவர். அதுக்கு விளக்கம் கற்பூரமாக நம்ம இருக்க முடியாது, பத்தி கிடும்லாம் என்னமோ கதை சொல்லி அதுக்கு முன்னாடிலாம் எங்கே பற்றி எப்படி இருந்துச்சுன்னு தெரில, இவர் ஓப்பன் பண்ணி விடுறதுக்கு முன்னாடி. அதனால் இந்த அவருடைய கமமரேட்டிவ் நாணயம், அதாவது நினைவு நாணயம், அது வெளியீட்டு விழாவில் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வந்தார். ஸோ இதெல்லாம் வந்து யார் நெருக்கமான கூட்டணி வைத்துள்ளார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சீமான் கேட்டிருப்பது நியாயமான கேள்வி. அதாவது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இவங்க நாணயத்தை வெளியீட்டு விழாவுக்கு வந்தாருங்கிறதே அது வந்து அவங்களுடைய ப்ரைவேட். இது அரசாங்கம் நடத்துது, தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துது, தி.மு.க. மாடல் அரசு நடத்துது, அதுக்கு வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னா அது செய்ய வேண்டும். இது வந்து அவங்க ப்ரைவேட்டாக பணம் கட்டி பண்ணுறது, அதில் அவங்க வந்து கலந்துக்கிடுறாங்கிறது வந்து கம்யூனிகேஷன் சேனலை ஓப்பனாக வைக்கிறதுக்கு பண்ணுறாங்களாங்கிறது அவருடைய கேள்வி நியாயமான கேள்வி தான். தி.மு.க. ஊழல் இல்லாத கட்சி என்று பா.ஜ.க. முடிவு செய்து விட்டதா என்பதும் நியாயமான கேள்விதான் என்பது நம் கருத்து. இதற்கு பதில் சொல்ல வேண்டியது பாஜகவினுடைய கடமை என்று நமக்கு தோன்றுகிறது. நன்றி.